சங்கடங்கள் அனைத்துமே தீர வேணும் அப்படின்னா சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே போதுங்க. சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இது பார்த்தீங்களா பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதியில் விநாயக பெருமானை வேண்டி அனுசிக்கப்படும் சிறப்பான ஒரு விரதங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தாலே அனைத்து விதமான சங்கடங்களும் தீருங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள், கடன் தொல்லைகள், கர்ம வினைகள், நோய்களை எல்லாமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. நலம், செல்வி, வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடாக இந்த சங்கடகர சதுர்த்தி நாளானது இருக்கு. முழு முதற் கடவுளான இவரை வழிபடுவதனால சகல சங்கடங்களுமே தீரும். மேலுமே மாலை நேரத்தில் குறிப்பாகவே சந்திரன் உதயமான பிறகு விநாயகரை அருகம்புல் கொண்டு வழிபடுவது வாழ்க்கையில் இழந்ததை எல்லாமே மீண்டும் பெற உதவும். செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த நாளில் பார்த்தீங்களா அங்காரகன் செவ்வாய் விநாயகரை வணங்கி தன்னோட தோஷங்களை போக்கி கொண்டாங்களாம். மேலுமே அதிகாலை நேரத்தில் எழுந்து குடித்து விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி விரதம் இருந்து மாலையில் கோவில் சென்று அல்லது வீட்டில் கணேச வழிபாடு செய்து சந்திரன் தரிசனத்தோட விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யலாங்க. இப்படி நாம் செய்வதனால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் மற்றும் தடங்கள் அனைத்துமே விலகும். சுபகாரியங்களுமே உங்களுக்கு கைகூடி வருங்க. கடன் தொல்லைகள், வறுமைகள் அனைத்துமே நீங்கி செல்வ செழிப்பானது உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். மேலுமே தோஷ நிவர்த்தியுமே கிடைக்குங்க. சந்திர தோஷம், செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்களுமே நீங்கும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டால அனைத்து கஷ்டங்களும் தடைகளும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையானது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியத்தை கொடுக்கும் ஒரு வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. 5/2/2026 இந்த பிப்ரவரி மாதத்துல வியாழக்கிழமையில தை மாத தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி நாளானது வருதுங்க. அன்று காலை முதல் இரவு சந்திர தரிசனம் வரை விரதம் இருந்து கணபதி ஹோமம் அல்லது விநாயகரோட வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அருகம்புல் சாற்றி ஓம் ஹீம் கம் சம்பாய கணபதய வரத சர்வணம் மே வசானய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி மாலையில் விநாயகர் கோவிலுக்கு சென்று துன்பங்கள் அனைத்துமே நீங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விநாயகரை வணங்கினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலுமே அது தீர்ந்துவிடும். இந்த சங்கடகர சதுர்த்தி 2026 வெற்றிகள் உங்களோட வாழ்க்கையில் குவிய வேணும் அப்படின்னு நினச்சிங்களா? இந்த 5 விஷயங்களை நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகரோட அருளை பெறுவதற்கான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் விநாயக பெருமானை விரதம் இருந்து வழிபடுவது மட்டும் இல்லாமல் ஒரு சில குறிப்பிட்ட எளிமையான பரிகாரங்களை செய்யறதுனாலையும் விநாயக பெருமாளோட அருளால் உங்களுக்கு வெற்றிகளும் வளர்ச்சியும் உங்களோட வாழ்க்கையில் பெருக்கி கொண்டே இருக்குங்க.
குறிப்பாகவே பொருளாதாரம் தொடர்பான விஷயத்தில் வளர்ச்சி அதிகரிக்கும் ஒரு அற்புதமான வழிபாடாக செய்யலாம். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விரதம் இருப்போங்களா? மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 2026ஆம் ஆண்டோட சங்கடகர சதுர்த்தி பார்த்திங்களா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுவும் வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவான் வழிபாடு செய்யக்கூடிய இந்த அற்புதமான நாட்களில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே முழு அருளுமே கிடைக்குங்க. அங்காரக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய 5 பரிகாரங்களை செய்யலாங்க. பச்சை பயிறு பரிகாரம், 7 முழு சோழிகள் மற்றும் ஒரு கைப்பிடி பச்சை பயிறு, இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இது ஒரு பச்சை நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்டி ஒரு கோவிலோட படிக்கட்டுகளில் வைங்க. இப்படி இந்த வழிபாட்டை யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக செய்வது அவசியங்க. இப்படி செய்வதன் மூலம் விநாயகரோட அருளால் உங்களோட தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்ததை பார்த்தோமா ரெண்டாவது விஷயம், அருகம்புல் மற்றும் குங்குமம் கொடுக்கறது. அதாவது விநாயக பெருமானுக்கு 21 அருகம்புல் முடிச்சுகள் மற்றும் குங்குமம் சாற்றி வழிபடுறது தாங்க. அதுக்கப்புறம் விநாயகர் ஸ்தோத்திரம் பாராயணம் செஞ்சு அவருக்கு வெல்லத்தை நீங்கள் நைவேத்தியமாக படைக்கலாம். நிதி நிலைமை உயர இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு புதன்கிழமையிலுமே நீங்கள் செஞ்சு வருவது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தோமா மூன்றாவது விஷயம், வன்னி இலை வழிபாடு. விநாயகருக்கு வன்னி இலைகளை சமர்ப்பிப்பது அறிவுத்திறனை மேம்படுத்தும் ஒரு அற்புதமான பரிகாரங்க. இதை பார்த்தீங்களா வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையுமே நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வன்னி இலையால் வழிபடுவது சிவபெருமான் மற்றும் விநாயகர் ஆகிய இருவரோட முழு அருளையுமே பெற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புதமான வழிபாடுங்க. அடுத்தது பார்த்தோமா நான்காவது விஷயம், சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகர் பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள், குறிப்பாகவே செம்பருத்தி பூ நிறைய இடத்துல நாம் பார்த்துருப்போம். செம்பருத்தி பூ நிறைய யூஸ் பண்ணுவாங்க. செம்பருத்தி பூக்கள் மிகவும் பிடித்தமான ஒரு பூங்க. சிவப்பு மலர்கள் ஆற்றலோட அடையாளமாக பார்க்கப்படுது. தொழில் அல்லது வியாபாரத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்காரக சதுர்த்தி மற்றும் வியாழக்கிழமையில வரக்கூடிய விநாயக பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களை சாற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி செய்வதனால உங்களோட வாழ்க்கையில பல்வேறாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். அடுத்ததை பார்த்தோமா மோதகம் அல்லது வெல்லம் நைவேத்தியம். விநாயக பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தோமா மோதகம். மோதகம் கிடைக்காத பட்சத்தில் வெல்லம் மற்றும் காய்ந்த மல்லி தனியா ஆகியவற்றை எல்லாமே நீங்கள் இறைவனுக்கு படைக்கலாங்க. இந்த நைவேத்தியத்தை படைத்ததுக்கப்புறம் அதனை ஒரு பசுமாட்டிற்கு நீங்கள் உணவாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் பொருளாதார சிக்கல்களை எல்லாம் அனைத்துமே தீர்த்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் ஒவ்வொன்றுமே வெற்றி கிடைக்கும் வகையில் தான் உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் இப்படி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும்.
பிப்ரவரி 5ஆம் தேதி வரக்கூடிய வியாழன் அன்னைக்கு வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி தடைகள் மற்றும் கடன் தொல்லைகளை நீக்கும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இருக்குங்க. அன்றைய தினத்தில் அதிகாலையில் நீராடி விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி மாலையில் ஆலயம் சென்று இரவு சந்திர தரிசனம் செஞ்சு விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். அன்றைய தினம் முழுவதுமே நீங்கள் சாப்பிடாம இருந்து நீங்கள் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்படி முடியாதவங்க பால் பழம் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சாப்பிடலாம். பிப்ரவரி 5/2/2026 வியாழக்கிழமை இன்றைக்கி தாங்க வருது. சதுர்த்தி திதி தொடக்கம் பார்த்திங்களா பிப்ரவரி 5/26 முதல் 12:10 வரைக்குமே இருக்குது. மேலுமே சதுர்த்தி முடிவு பார்த்திங்களா பிப்ரவரி 6ஆம் தேதி முடிவு இருக்குங்க. சந்திர உதயம் விரத முடிவு நேரம் பார்த்திங்களா இரவு 9:50 வரைக்குமே நீங்கள் விரதம் இருக்கலாம். அது வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேலுமே நீங்கள் அந்த டைமில் பார்த்திங்களா சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சங்கடகர சங்கடம் அப்படின்னாவே கஷ்டங்கள் சேருதல் என்று பொருளுங்க. வாழ்க்கையில் சேரக்கூடிய சகல சங்கடங்களையும் நீக்கும் சதுர்த்தி விரதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பௌர்ணமிக்கு அடுத்த 4ஆம் நாள் சங்கடகர சதுர்த்தியானது இருக்குது. அன்றைக்கு மாலையும் இரவு சேரும் நேரமும் விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சங்கடம் அப்படின்னா துன்பம், ஹெர என்றாலே அழித்தல், துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதமே வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தாலே குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுபிட்சமும் தடைகள் இன்றி எல்லா காரியத்திலுமே வெற்றி மேலே வெற்றியாக குவியும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரை முதல்ல நீங்கள் தரிசித்து விடுவினோம். அடுத்ததாக பார்த்தோமா குளித்து முடித்து விநாயகருக்கு விளக்கேற்றி அருகம்புல் அல்லது கிடைத்த மலர்களை வைத்து நீங்கள் பூஜை செய்யலாம். தீப தூப ஆராதனை நைவேத்தியம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்று முழுவதுமே நீங்கள் அதாவது காலை முதல் மாலை வரைக்குமே நீங்கள் சாப்பிடாம இருப்பது ரொம்ப நல்லது. மாலை வேளையில் அருகில் இருக்கக்கூடிய கணபதி கோவிலுக்கு சென்று சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்துக்கோங்க. வசதி இருந்துச்சு அப்படின்னா அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் அல்லது அர்ச்சனை செய்யலாம். பிரசாதமும் கொடுக்கறது அன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இந்த விரதத்தை கடைபிடிப்பதனால நோய்கள் குணமடைந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் தொடர்ந்து பல வகையான துன்பங்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிற நிலைமைகள் எல்லாமே மாறும். நிலையான ஒரு சந்தோஷம் நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்கும். மிகச்சிறப்பான கல்வி அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம் என பல விதமான நன்மைகளையுமே அடைய முடியுங்க. சனி தோஷத்தினால பாதிக்கப்பட்டவங்க இந்த விரதத்தை அனுசரித்தாலே சனியின் தாக்கமானது நிச்சயமாக குறையும். மேலுமே நினைத்த காரியங்கள் அனைத்துமே தடையில்லாமல் நடக்க விரும்புகிறவங்க வன்னி விநாயகரை வலம் வந்து வேண்டினாலே வேண்டியது எல்லாமே கிடைக்கும். மேலுமே வளமான வாழ்வுமே நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கும். மேலுமே இது சரியான முறையில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நிச்சயமாக காண முடியும். என்ன நேயர்களே, இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நாம் எப்படி வழிபாடுகள் செய்கிறது, மேலுமே இந்த சங்கடங்கள் அனைத்துமே தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து விநாயகரை முழு மனதோடு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். வளமான வாழ்க்கையும் அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விரதம் இருப்பீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். All viewers, thank you.